Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஈஸ்வரி பார்த்தா ஆத்திரத்துல கேக்க தூக்கி எரிஞ்சிட்டு போயிருது. அப்ப ஈஸ்வரியை கூப்பிட்டு போசு, ஏமா அவ பிறந்த நாள் கொண்டாடிட்டு போறா, இல்ல என்ன இலவை வேணா கொண்டாடிட்டு போறா, உனக்கு ஏமா எதுக்கு இப்ப நீ போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போசு சொல்லவும், என்னடா போசு அப்படி சீக்கிரமா அவளை வீட்டுக்குள்ள நுழைய விட்டுற முடியுமா? பிறந்த நாள் கொண்டாடலாம் பிறந்த நாள், என் பிள்ளை போச தெரு தெருவா ஊர் ஊரா சுத்த விட்டுக்கிட்டு தெரிஞ்சவளுக்கு பிறந்த நாள் ஒரு கேடா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், மா உன்னை மறந்துடாத, இப்ப நீ உயிரோட நின்னு பேசிக்கிட்டு இருக்கேனா அதுக்கு காரணம் அவ, உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு போசு சொல்லவும் அந்த வழியா பார்த்தா மலர் வந்துகிட்டு இருக்காங்க. போசும் ஈஸ்வரியும் பேசுறத ஜன்னல் வழியா பாக்குறாங்க. அப்படின்னு ரெண்டு பேரும் இவ்வளவு மும்மரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்வி கேக்க தூக்கி எரிஞ்சது மட்டும் இல்லாம இங்க வந்து என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி மலர் பார்க்கவும் அப்பதான் ஈஸ்வரி, இங்க பாருடா, அவ என்னதான் மருந்தை கொண்டாந்து உசுரை காப்பாத்தி இருந்தாலும் அவ எனக்கு பரம எதிரி தாண்டா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், மா அவ மட்டும் மருந்து எடுத்துட்டு வரலைன்னு வையி, நான் அவகிட்ட இருந்து புடிங்கிட்டு வந்திருக்க முடியாது, புடிங்கிட்டு வந்து உங்க உசுரெல்லாம் காப்பாத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போசு சொல்லவும் அப்பதான் பார்த்தா மலருக்கு புரியுது, அட பாவி, தமிழ்ச்செல்விதான் மருந்து எடுத்திருக்காளா, அவ எடுத்த மருந்த நீ எடுத்துட்டு வந்திருக்கியா, அதானே நான் நினைச்சேன், என்னடா திடீர்னு இவன் நல்லவனா மாறிட்டா, இவனுக்கு புத்தியெல்லாம் மாறிடுச்சு, ஒருவேளை நல்ல குணம்லாம் வந்துருச்சோன்னு நினைச்சிட்டேன். நீ என்னைக்குமே கேடு கட்ட வேண்டானடா, உன் புத்தி எப்பயுமே குறுக்குத்தனமா தானே யோசிக்கும். தமிழ்ச்செல்வி கிட்ட இருந்து மருந்தை பொடிங்கிட்டு வந்து இப்ப நீங்க உசுரோட இருக்கிறதுக்கு காரணமே தமிழ்ச்செல்வி. ஆனா அவளுடைய பிறந்த நாளை கொண்டாட விடாம கேக்க தூக்கி எரிஞ்சு எல்லாரும் முன்னாடியும் அவ மனசு நோகடிச்சிட்டீங்களா, இதை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறு வெறுன்னு பார்த்தா மலரு சேது கிட்ட போறாங்க. மாமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி மலரு சொல்லவும், என்ன மலர் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. அது வந்து மாமா அப்படின்னு சொல்லிட்டு மலரு சொல்லவும், என்ன அவளுக்கு பிறந்த நாள் கொண்டாடணுமா, அதை சொல்ல போறியா அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், இல்ல மாமா நான் ஒண்ணு சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க தமிழ்ச்செல்வி பிறந்த நாளை கொண்டாடுறதும் கொண்டாடாம இருக்கிறதும் உங்க விருப்பம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், என்ன மலர் சொல்ல போற அப்படின்னு சொல்லி சேது கேக்குறாரு. இப்ப ராஜாங்க ஐயால இருந்து சாவித்திரி அம்மா, ஈஸ்வரி இவங்கெல்லாம் உயிரோட இருக்கிறதுக்கு யாரு காரணம் தெரியுமா அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், என்ன மலர் சொல்ற அப்படின்னு சொல்லி சேது கேக்குறாரு. நீங்க நினைக்கிற மாதிரி போஸ் அந்த மருந்து எடுத்துட்டு வரல மாமா, அந்த மருந்து எடுத்துட்டு வந்தது தமிழ்ச்செல்வி தான். தமிழ்ச்செல்வி தான் அந்த மருந்தை கஷ்டப்பட்டு எடுத்திருக்கா, அவகிட்ட இருந்து புடுங்கிட்டு வந்தது போஸ், அதனாலதான் இப்ப ராஜாங்க ஐயா உசுரோட இருக்காரு. அப்ப நீங்க தமிழ்ச்செல்வி பிறந்த நாளை கொண்டாடுறது தப்பா தப்பு இல்லையா மாமா அப்படின்னு சொல்லிட்டு மலரு கேட்கவும், என்ன மலரு சொல்ற அப்படின்னு சொல்லி சேது கேக்குறாரு. மாமா இப்ப இத பெரிய பிரச்சனையா பண்ணிராதீங்க, இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம், ராஜாங்க ஐயா மனசு ரொம்ப நொந்து போயிரும், வேணாம் மாமா, தமிழ்ச்செல்வி இத மறைச்சிருக்கானா அதுக்கு ஒரு கண்டிப்பா காரணம் இருக்கும். இந்த போஸ் வீட்டுக்குள்ள வந்ததுக்கு ஏதோ ஒரு வகையில தமிழ்ச்செல்வி தான் காரணம். தமிழ்ச்செல்வியால மட்டும்தான் இப்ப ராஜாங்க ஐயாவும் அந்த ஈஸ்வரி, சித்ரா, சாவித்திரி எல்லாருமே உசுரோட இருந்துகிட்டு இருக்காங்க.
இப்படி இருக்கையில நீங்க ஏதாவது இப்ப போய் சொன்னீங்கன்னு வைங்களேன், அது பெரிய பிரச்சனை ஆயிரும். நம்ம வீட்டுக்குள்ள பெரிய பிரச்சனை வேணாம் மாமா. ஆனா நீங்க அதுக்காக ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணுங்க. பாவம் தமிழ்ச்செல்வி மனசு ரொம்ப நொந்து போயிட்டா. ஈஸ்வரி அம்மா இப்படி கேக்க தூக்கி எறிஞ்சதும் அவ மனசு கஷ்டமாயிருச்சு. அதனால நீங்க அவளுக்கு எப்படியாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லுங்க மாமா. அவளுடைய பிறந்த நாளை மட்டும் கொண்டாடுங்க மாமா. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லி மலரு சொல்லவும் சேது பார்த்தா கண்ணெல்லாம் கலங்கி போய் நிக்கிறாரு. என்ன மலரு இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், மாமா இப்ப தட்டிக்கு இதை யார்கிட்டயும் வெளியே காட்டிக்கிறாதீங்க மாமா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். அதுக்கு பதிலா தமிழ்ச்செல்வியோடைய மனசை மட்டும் சந்தோஷப்படுத்துங்க மாமா அப்படின்னு சொல்லி மலர் கேக்குறாங்க. சரி மலர், நான் போய் கேக் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் இங்க பார்த்தா மலர் சிரிக்கிறாங்க. சரிங்க மாமா, நீ போயிட்டு அவுட் ஹவுஸை மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணிடு அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், ஆ சரி மாமா அப்படின்னு சொல்லி மலர் வேகமா பார்த்தா அவுட் ஹவுஸ் வராங்க. அவுட் ஹவுஸ்க்கு வந்துட்டு அவுட் ஹவுஸை பார்த்தா நல்லா கூட்டிட்டு விட்டுட்டு எல்லாத்தையும் பார்த்தா டெக்கரேட் பண்றாங்க. டெக்கரேட் பண்ணி டேபிள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா சேதுவும் பார்த்தா பைக்ல கேக்கையும் வாங்கிட்டு வராரு. கேக்கை வாங்கிட்டு வந்து வைக்கிறாரு. இங்க பார்த்தா பெரிய வீட்டுல தமிழ் இருக்காங்க. தமிழ் இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு மலரை கூப்பிடவும், என்னக்கா அப்படின்னு சொல்லி தமிழ் கேக்குறாங்க. ஆஹ் இரு கண்ணை முழிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மலரை பார்த்தா தமிழுடைய கண்ணை மூடி கூட்டிட்டு வராங்க. அக்கா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நீ அமைதியா இரு தமிழ், நம்ம அவுட் ஹவுஸ்க்கு தான் போறோம், கீழே பார்த்து வா அப்படின்னு சொல்லிட்டு மலர் பார்த்தா தமிழை கண்ணை மூடியே கூட்டிட்டு வராங்க. அவுட் ஹவுஸ்குள்ள வந்ததும் பார்த்தா கண்ணை திறக்கிறாங்க. இங்க டேபிள பார்த்தா ஹாப்பி பர்த்டே டாக்டர் தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லி எழுதி கேக்கெல்லாம் ரெடியா இருக்கு. கூடவே பார்த்தா சேது கையில ஒரு கிஃப்டையும் வச்சுக்கிட்டு நிக்கிறாரு. இதை பார்த்ததும் தமிழுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. தமிழ் அப்படியே சேதுவை கண்கலங்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.